சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் அன்பு. ஒரு வழியாக நம்ம வயலில் நெல் நட்டாச்சுங்க. இந்த ஒரு வயலில் தாங்க நம்ம நெல் நட்டிருக்கோம். நட்டிருக்க ரகம் என்னென்னு கேட்டிங்கன்னா ஆர்என்ஆர் அப்படின்னு சொல்லக்கூடிய ரகம் தான் நட்டிருக்கிறோம். நம்ம மக்காச்சோள வயலுக்கு மேற்கூடி அந்த அரை ஏக்கர் மக்காச்சோளம் இருந்துச்சுல, அதுக்கு மேல்புறம் தான் நடுவோம். எப்போவுமே இதெல்லாம் நடுவோம். கிட்டத்தட்ட இந்த ஒரு வயலிலேருந்து நமக்கு பத்துலேருந்து பதினோரு முடை வரைக்கும் நெல் கிடைக்கும். அதுவும் சன்ன ரக அரிசி தான். பெரும்பாலும் பாரம்பரிய ரகம் போடலாம் அப்படின்னு சொல்லி முடிவு பண்ணோம். ஆனால் பாரம்பரிய ரகம் போடுறதுக்கான விதைகள் வந்து எங்கள் பக்கத்தில் அதிகமாக யார்ட்டையும் கிடைக்கிறது இல்லை அப்படிங்கிற காரணத்தினால தான் எப்போவுமே இந்த மாதிரி கிராஸ் ப்ரீடு இல்லை ஹைப்ரிடில் உள்ள விதைகளை விதைச்சிருவோம். இந்த தடவை அப்படி தான் பண்ணியிருக்கிறோம். ஏன்னா பாரம்பரிய ரகம் விதைக்கிறதுக்கு வந்து கொஞ்சம் நல்ல மருந்து அதிகமாக அடிக்காத இடமா இருந்தால் நல்லாயிருக்கும் அப்படிங்கிற காரணத்தினால இந்த வயலை தேர்வு பண்ணியிருக்கிறோம். ஏன்னா உங்களுக்கே தெரியும், இதில் பருத்தி மட்டும்தான் போடுவோம். பருத்திக்கு வந்து அதிகமாக உரங்கிற மற்ற உரங்கள் ரொம்ப அதிகமாக போட மாட்டோம், மருந்து அடிக்க மாட்டோம் அப்படிங்கிறனால இந்த வயலை தேர்வு பண்ணியிருக்கோம். இதில் தான் நம்ம நல்லா மழை இருந்துச்சு அப்படின்னா இந்த வயலில் நம்ம கருங்குருவை போடலாம் அப்படின்னு சொல்லி முடிவு பண்ணி முடிவு பண்ணியிருக்கிறேன். கடைசியாக வாசுதேவநல்லூரில் நடந்த ஒரு விவசாய மீட்டிங்கில் எனக்கு கருங்குருவை நெல்லோட விதை நெல் கிடச்சிது. அதைத்தான் இதில் நான் போட போகிறேன். இதில் வந்து ஆர்என்ஆர் இது வந்து ஃபுல் ஃபுல் சாப்பாட்டுக்கு. மழை பெஞ்சிருச்சுன்னா கருங்குருவை வரும், அதையும் சாப்பாட்டுக்கு வச்சுக்கிடலாம். நம்ம சாப்பாட்டுக்கு வந்து வருஷத்துக்கே கிட்டத்தட்ட ஒரு பத்து மூட்டை நெல் தான் போகும். ஏன்னா வீட்டில் வந்து நான், அப்பா, அம்மா, அதுக்கப்புறம் தங்கச்சி இருக்கும். மச்சான் வந்து எப்பமாச்சும் வந்தால் வருவாப்புல, அவர் தான். ஸோ சின்ன குடும்பம் அப்படிங்கிறனால வருஷத்துக்கே பத்து மூட்டை நெல் போதும். அது அதிகம்தான் சொல்லப்போனால். அதனால் இந்த ஒரு வயல் மட்டுமே போட்டிருக்கிறோம். இந்த வயல் எப்படி என்ன ஏதுன்னு அடுத்த வீடியோஸில் update கொடுக்குறேன். வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் லைக் பண்ணிட்டு எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.